அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி தான். அல்லாஹ் நாடியவர்களை தவிர இந்த ஒரு பதிவை யாருமே கேட்க முடியாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அய்யாமுல் ஃபீல் துஆவினுடைய சிறப்புகள். அல்ஹம்துலில்லாஹ், இதை நம்ம கேட்குறதுக்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நிறைய நல்லமல்கள் செய்தவங்களுக்கு தான் இதை கேட்குற வாய்ப்பையே அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இதனுடைய சிறப்பு இது வரைக்கும் நம்ம எந்த ஒரு நல்லமல்களுக்கும் கேட்காத சிறப்புகள் இதில் இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு மகத்தான துஆவிற்கும் இப்படிப்பட்ட சிறப்புகளை சொன்னது கிடையாது. அதுவும் யார் சொல்கிறாங்க? ஹல்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபி அவங்க கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம நிறைய ஹதீஸ்களை நம்ம பார்த்துருப்போம். ஏதாவது ஒரு சிறந்த துஆ, சிறந்த ஒரு நல்லமல், சிறந்த ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனம் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு சில வார்த்தைகளில் அதனுடைய சிறப்பு சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த ஒரு துஆவினுடைய சிறப்பை அவங்க அதிக அளவில் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் அவங்க சொன்னதுலேயே சிறப்பு வாய்ந்த ஒரு துஆ அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவுக்கு மகத்துவங்கள் இதில் பொதிஞ்சிருக்கு. இதுவரைக்கும் நம்ம நம்மள பலருமே இதனுடைய சிறப்புகளை கேட்டதில்லை, இந்த துஆவை இதுவரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு துஆவை நம்ம பார்க்கலாம். இந்த துஆ கொஞ்சம் பெரிய துஆ தான். ஆனால் எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் நான் உங்கள் எல்லோருக்குமே அரபி தமிழில் போட்டு இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் அதை பின் பண்ணுறேன். எல்லோருமே பார்த்து ஓதுங்க. இந்த துஆவை நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஹாஜத்துக்கள் இருந்தது, பெரிய ஹாஜத்துக்கள் இருந்தது அப்படின்னா ஒரு இடத்துல ஒழு செஞ்சுட்டு உட்காருங்க. இந்த துஆவை ஓதுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சலவாத்து ஏழு முறை சொல்லிடுங்க. இந்த துஆவை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலா உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். உங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த துஆவை ஒழு செஞ்சுட்டு ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. பார்த்து ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதுங்க. வாழ்க்கையில் இதனுடைய சிறப்பை நீங்கள் அனுபவித்து கொண்டே இருக்கலாம். ஒரு முறை ஓதுனா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே அல்லாஹ் லேசாக்கிடுவானாம். இன்னும் வாழ்நாள் முழுவதும் இதனுடைய சிறப்பும் பலனும் நமக்கு கிடைக்குமாம். எவ்வளவு மகத்துவங்களை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் தெரியுமா? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு சிறப்பை சொல்கிறாங்கன்னு கேளுங்க. உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையெல்லாம் நீங்கள் சாதாரணமாக நினச்சிருவீங்க. இவ்வளவுதானா, இந்த துஆவை ஓதுனாலே போதுமே அப்படின்னு நீங்களே நினைக்கிற அளவுக்கு மகத்துவமான சிறப்புகளை சொல்லியிருக்காங்க. இன்னும் நாம் நினைத்து பார்க்காத நன்மையான விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த சிறப்புகளை நம்ம கேட்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா முனவ்வராவில் பள்ளிவாசல்ல இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா உங்களுக்கு சலாம் சொல்லி அனுப்பி இந்த துஆவை ஹதியாவாக அனுப்பி வைத்தான் என்று சொன்னாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீலே, இந்த துஆவினுடைய சிறப்பு எல்லோருக்கும் தெரியக்கூடிய வகையில் சொல்லி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதற்கு தான் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வளவு சிறப்புகளை சொல்கிறாங்க, கேளுங்க. முஹம்மதே, கடல் தண்ணீரெல்லாம் சாயமாக்கி, பூமியில் உண்டான மரங்களெல்லாம் களமாக்கி, பூமியில் உண்டான மனிதர்களும் மலக்குகளும் ஒன்று சேர்ந்து இந்த துஆவினுடைய சிறப்புகளை எழுதினாலும் எழுத முடியாது. முஹம்மதே, தங்களுடைய உம்மத்துக்கள் ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூணு பதினாலு பதினைந்தில் நோன்பு பிடித்து இந்த துஆவை ஓதினார்களானால் அல்லாஹ்விடத்தில் ஓர் முழு குர்ஆனை ஓதிய நன்மையும் இன்னும் ஹஜ்ஜும் ஓர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உம்ராவும் செய்த நன்மையும் கிடைக்கிறது. இன்னும் அல்லாஹ் தாலா நாளை கியாமத்து நாளையில் கேள்வி கணக்கையும் லேசாக்கி இன்னும் சிராத் பாலத்தையும் கடப்பதையும் அல்லாஹ் எளிதாக்குகிறான். இன்னும் இந்த துஆ அர்ஷின் சூழ எழுதப்பட்டிருக்கிறது. இந்த துஆவினுடைய சிறப்பை கேளுங்க. இதற்கு எவ்வளவு மகத்துவங்கள் இருக்குன்னு உங்களால் அப்பதான் புரிந்து கொள்ள முடியும். அர்ஷை சுமக்கக்கூடிய மலக்குகள் இந்த துஆவினுடைய சக்தியை கொண்டு தான் சுமக்கிறாங்களாம். இன்னும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க கூட இதனுடைய சக்தியை கொண்டு தான் வானத்திலிருந்தும் இன்னும் பூமியிலிருந்தும் ஏறுவதும் இறங்குவதுமாக இருக்கிறாங்களாம். இன்னும் இந்த துஆவினுடைய சக்தியை கொண்டு தான் மீகாயில் அலைஹி வஸல்லம் அவங்க மழையை இறக்குறாங்களாம். இன்னும் இஸ்ராஃபில் அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த துஆவினுடைய சக்தியை கொண்டு தான் சூர் ஊதுவாங்களாம். இன்னும் இஸ்ராயீல் அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த சக்தியை கொண்டு தான் படைப்புகளுடைய உயிர்களை எல்லாம் கைப்பற்றாங்களாம். இந்த துஆ ஸ்வர்க்கத்து வாசலிலும் எழுதப்பட்டிருக்கிறதாம். இன்னும் யார் இந்த துஆவை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலாவினுடைய அனைத்து விதமான நியாமத்துக்களும் சந்தோஷங்களும் கிடைக்குமா. அல்ஹம்துலில்லாஹ். இதற்காகவே வாது நம்ம ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் சொன்னாங்களாம் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க, முஹம்மதே, அல்லாஹ் தஆலா கூறினான், யாராகிலும் ஒருவன் தங்களை காண வேண்டுமென்று நினைத்து வெள்ளிக்கிழமை இரவில் இந்த துஆவை ஓதிவிட்டு தூங்கினால் அவர்கள் உங்களை கனவில் கண்டு கொள்வார்கள். மேலும் சிறப்புகளை சொல்லியிருக்காங்க, கேளுங்க. இந்த சிறப்புகள் எல்லாமே நம்ம எல்லோருமே வாழ்க்கையில் தேடிட்டு இருக்கக்கூடிய சிறப்புகள். அதில் முதலாக சொல்லப்பட்ட சிறப்புகள் என்ன தெரியுமா? நம்ம யாராவது அதிகாரிகள், ராஜாக்கள், பிரபுக்கள் போன்ற பெரிய மனிதர்களை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னா இந்த துஆவை நம்ம ஓதிட்டு போனோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்ம மேலே அவங்களுக்கு பிரியத்தை ஏற்படுத்துவானா. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருத்தங்க கிட்ட நமக்கு ஏதாவது காரியம் ஆகணும் அப்படின்னா யாருடைய சம்மதமாவது கிடைக்கணும், அல்லது யாருடைய உதவியாவது நமக்கு கிடைக்கணும், நம்மளோட வாழ்க்கை மாறுறதுக்கு அவங்க சம்மதிச்சா மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அவங்கள பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த துஆவை ஒரு முறை ஓதிட்டு போனாலே போதுமானதான். அல்லாஹ் தஆலா அவங்களுடைய உள்ளத்தை அப்படியே மாற்றி நம்ம என்ன கேட்குறோமோ அவங்க அதை செஞ்சு கொடுத்துருவாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ். இது நம்ம எல்லோருக்குமே ஒரு தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். அடுத்தது இன்னும் கேளுங்க. இதை நம்ம அன்றாடம் ஓதிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த பகைவர்களாலும் எதிரிகளாலும் திருடர்களாலும் நமக்கு எந்த தீங்குமே நடக்காதாம். அதாவது சூனியம் செய்கிறாங்க, இன்னும் எனக்கு எதிராக செயல்படுறாங்க, ஒரு குடும்பத்தில் இருந்துக்கிட்டே எதிராக செயல்படுறாங்க நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம நம்மள நிறைய பேர் இதை நினச்சி கவலைப்படுவோம் இல்லையா? அந்த பிரச்சனை உங்களுக்கு இனிமே இருக்காது. இன்னும் கேளுங்க, நம்ம யார்கிட்டையாவது அடிமை மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு அப்படின்னா இந்த துவாவை ஓதுங்க. அல்லாஹாலா அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை வெளியில் கொண்டு வந்துடுவானாம். இது நம்மள நிறைய பேர் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ளேயே சிலர் அடிமைத்தனமாக நடத்தக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு எதிராக நீங்கள் இதை ஓதுங்க, அல்லாஹாலா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வந்துடுவான். இன்னும் கேளுங்க, சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடியவங்க ஓதனாங்க அப்படின்னா சுறுசுறுப்பு கிடைச்சிருமா. நோயாளி ஓதனாங்க அப்படின்னா அல்லாஹாலா அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துருவானா. கவலையில் இருக்கிறவங்க ஓதனாங்க அப்படின்னா அப்படியே அல்லாஹாலா மகிழ்ச்சியாக மாற்றி கொடுக்குறானாம். இதெல்லாமே எவ்வளோ பெரிய நியாமத்து. இதெல்லாமே நம்மள பலருமே அன்றாடம் தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம். இது நமக்கு இலகுவாக கிடைக்குது. இன்னும் கடன்காரங்கள் ஓதனாங்க அப்படின்னா அல்லாஹாலா கடன்களை எல்லாமே முடிச்சுட்டு அவங்க மற்றவங்களுக்காக தர்மம் செய்யக்கூடிய அளவு செல்வ சீமானாக மாத்துறானாம். இந்த ஒரு தேவையும் நம்மள அவசியமாக இருக்கக்கூடிய ஒரு தேவை தான். இதற்காகவாவது நம்ம இந்த துவாவை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் எந்த ஒரு ஹாஜத்தை நம்ம நினச்சி நம்ம ஓதனாலும் அந்த ஹாஜத்துக்களை அல்லாஹ் தாலா மின்னல் வேகத்தில் கபூலாக்கி தருவானாம். இன்னும் இந்த துஆவை வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள் ஓதணும் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் நம்ம மௌத்து வரைக்கும் கேட்கக்கூடிய அத்தனை தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கிக்கிட்டே வருவானாம். இது எவ்வளோ பெரிய சிறப்புகள் பாருங்க. இதெல்லாமே நான் சொல்லலை, ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க நபி அவர்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் இருக்கு, கேளுங்க. இது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு அமலாக இருக்கு, கேளுங்க. இதையும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பெரிய தேவை இருக்கு அப்படின்னா நல்ல முறையில் ஒழு செஞ்சு நம்மளோட உடலும் உடையும் ரொம்ப தூய்மையாக இருந்து நான்கு ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுது ஒவ்வொரு ரக்காத்துலேயுமே ஃபாத்திஹா சூரா ஒரு விடுத்தமும் சூரா இஹ்லாஸ் பத்து விடுத்தமும் ஓதி இதே போல் நான்கு ரக்காத்தையும் தொழுது முடித்து இந்த துவாவை நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தர்றானாம். இன்னும் ஒரு நியமத்திற்கு கியாமத்து நாளில் அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்கி வைத்தர்றானாம். எவ்வளவு சிறப்பு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு பாக்கியத்திற்காகவே நம்ம இந்த அமலை நம்ம எல்லோருமே செய்யணும். ஏன்னா இந்த துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு முறை ஓதி முடிக்கும் போதும் அல்லாஹ் தாலா நம்மோட அத்தனை பாவங்களையுமே மன்னிச்சு அன்றைக்கு பிறந்த பச்சிளம் குழந்தையை போல அல்லாஹ் நம்மளை மாத்துறானாம். அல்ஹம்துலில்லாஹ். இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. இன்னும் கேளுங்க. இன்னும் என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சொர்க்கத்தில் முப்பதனாயிரம் மாளிகைகளை உண்டாக்குவேன் அப்படின்னு சொல்கிறான் அல்லாஹ் தாலா. அதாவது நம்ம இந்த மாதிரி நான்கு ரக்கா தொழுது நம்ம இந்த துவாவை ஓதணும் அப்படின்னா இத்தனை சிறப்பு நமக்கு கிடைக்குதான். கேளுங்க, முப்பதாயிரம் மாளிகையே நம்ம ஒரே நாளில் சம்பாதித்து கொள்ள முடியும். அதுவும் எங்கே? சொர்க்கத்தில் அல்லாஹ் தரக்கூடிய மாளிகைகளை நினச்சி பாருங்க. அடுத்தது இன்னும் கேளுங்க, ஹூருல் ஈன்களை உண்டாக்கி வைத்து அந்த மாளிகைகளை அந்த அடியானுக்கு என்னுடைய நன்கொடையாக கொடுத்து அதில் நிரந்தரமாக வாழச் செய்வேன் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான் என்று ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடித்தார்கள். இந்த துஆவையும் இதனுடைய சிறப்புகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோட சஹாபாக்களுக்கு சொல்லியும் இன்னும் இதை எழுதி வைத்து கொள்ளுமாறும் கூறினாங்களாம். இன்னும் இது போல சஹாபாக்கள் எழுதி வைத்து இதன்படி அமல் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த துஆவை ஓதியிருக்காங்க. எந்த தேவைக்கெல்லாமே ஓதுனாங்களோ அவங்களுக்கு அந்த தேவை நிறைவேறியதாம். நிறைய சஹாபாக்களினுடைய சிறப்புகளும் இதை பற்றி போடப்பட்டிருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்கிறேன். உதுமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை எனக்கு சொல்லி கொடுத்ததுலேருந்து நான் ஓதனேன், எனக்கு குர்ஆன் மனப்பாடம் ஆகாமல் இருந்தது, இதை ஓதன உடனே எனக்கு மனப்பாடம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் இந்த துஆவை எப்பெல்லாம் ஓதுறனோ அப்பெல்லாமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னோட கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். இதே போல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட கனவுலையும் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய சஹாபாக்களுடைய சம்பவங்கள் சொல்லப்படுது. அலி கைபர் அப்படிங்கிறவங்க இதை ஓதிட்டு போனாங்களாம், அவங்களுக்கு வந்து போரில் வெற்றி கிடைச்சதாம். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, உலக தேவைக்காக ஓதினாலும் அல்லாஹ்விடமிருந்து உதவி கிடைக்குமா, மறுமை தேவையும் நமக்கு அதன் மூலமாக பூர்த்தியாகுதாம். இன்னும் இதை நம்ம அன்றாடம் ஓதக்கூடிய இடங்கள்ல அல்லாஹாலா செல்வத்தை பரக்கத்தாக்கி வச்சிருவானாம். இன்னும் அந்த இடத்துல செழிப்பை உண்டாக்குவானாம். இன்னும் இதை யார் ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹாலா நினைச்ச காரியத்தை எல்லாம், தொட்ட காரியத்தை எல்லாமே வெற்றியாக மாற்றி தர்றானாம். இந்த துஆ எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடம் பரக்கத்தான ஒரு இடமாக மாறிடுதாம். இன்னும் இந்த துஆவை ஓதுறவங்களுக்கு அல்லாஹாலா கண்ணியத்தையும் மரியாதையையும் உயர்த்தி இன்னும் அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்குதாம். இன்னும் சொல்கிறாங்க சஹாபாக்கள், இந்த துஆவை யாருமே சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. இந்த துஆவினுடைய தகுதியை யாராவது சந்தேகித்தாலே அவங்க காஃபீராகி விடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் தஆலா நம்மளை எல்லாமே காப்பாற்றணும். இந்த ஒரு துஆவை நம்ம எல்லோருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. நமக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறனால நம்ம சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டோம். அப்படி இந்த துஆவில் என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா? இதில் அல்லாஹ்வினுடைய அழகான திருநாமங்கள் இருக்குது. அதுலேயும் குர்ஆன்ல குறிப்பிடப்பட்ட அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இதில் இருக்குது. அதனால தான் இந்த துஆவுக்கு அவ்வளவு சிறப்புகளும் மகத்துவங்கள் இருக்குது. இன்னும் இந்த துஆவை நம்ம எப்போ ஓதணும் அப்படின்னா, காலையில் ஃபஜ்ருக்கோ அல்லது மக்ரீபுக்கோ நம்ம ஓதலாம், அல்லது நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம ஓதலாம். அதாவது வாரத்தில் ஒரு நாள் வியாழன் வெள்ளிக்கிழமைகள்லையோ அல்லது மாதத்தில் ஒரு நாளோ அல்லது வருடத்தில் ஒரு சிறந்த நாட்கள்லையோ நம்ம இதை ஒரு சிறப்பான நாட்களை தேர்ந்தெடுத்து நம்ம இதை ஓதிட்டு வரலாம். இன்னும் இந்த துஆவை நம்ம ஓதுறதுக்கு கட்டாயம் நம்ம தூய்மையானவங்களாக இருக்கணும். அதாவது ஒழு செஞ்சு நம்ம குளித்து சுத்தமாக இருக்கணும். பீரியட்ஸ் டயத்தில் இதை ஓதக்கூடாது. இன்னும் இந்த துஆவை நம்ம ஓதுறதுக்கு முன்னாடி தரூதே இப்ராஹிம் சலவாத் ஏழு முறை அல்லது சலாத்துன் நாரியா உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஏழு முறை ஓதிக்கோங்க. அதே போல் கடைசியாகவும் நீங்கள் ஏழு முறை ஓதி இதை முடிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த காரியத்தை நினைச்சாலும் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். இதை வந்து நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு துவா. நம்மோட வாழ்க்கையில் நம்ம அவசியம் ஒரு முறையாவது ஓதி இருக்க வேண்டிய ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இதற்கு இன்னும் ஏராளமான சிறப்புகளும் சம்பவங்களும் இருக்குது. நான் இங்கே சுருக்கமாக தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் இந்த துவாவை எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் நான் தமிழ், அரபி எல்லாத்துலேயுமே போட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓதுங்க. அதுவும் அய்யாமுல் ஃபீலுடைய நோன்பை வச்சுட்டு இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் பொருத்தமாக இருக்கும். இந்த துவாவை நம்ம எல்லா நாட்கள்லையுமே நம்ம ஓதலாம். நம்ம எப்படி கஞ்சுல் அர்ஷு, தலாயிலுல் ஹைராத் இதெல்லாமே நம்ம ஓதுறோமோ அதே போல தான் நம்ம இதை எல்லா நாட்கள்லையுமே ஓதலாம். ஆனால் இந்த மூன்று நோன்பை வச்சுட்டு நம்ம ஓதுறது இன்னும் சிறப்பு அப்படின்னு ஹதீஸ்களில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த மூன்று சிறந்த நாட்களில் இதை தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் ஓதுங்க. நீங்கள் எதை நினைத்து ஓதினாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். மவுத்து வரைக்கும் உங்களோட அத்தனை தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கி கொடுத்துக்கிட்டே வருவான் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இதை ஒரு முறை ஓதிட்டு இதனுடைய பலன்களை உங்களோட வாழ்நாள் முழுக்க நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். அல்லாஹ்வே, இந்த துவாவை நான் ஓதியிருக்கேன் இல்லையா, இதனுடைய பொருட்டால் நான் கேட்குறேன், என்னுடைய துவாவை கபூலாக்கி கொடுன்னு கேளுங்க. அல்லாஹ் தாலா மறுக்கவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்துங்க. இதை எல்லோருக்குமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இது எல்லோருமே பார்க்க வேண்டிய ஒரு பதிவு, எல்லோருமே ஓதப்பட வேண்டிய ஒரு துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த துவாவை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.